ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அழகான தங்கமே, எதை நீ தேடினாலும் அது கிடைக்கவில்லை. எதை நீ தேடினாலும் உன் வாழ்க்கையில் எல்லாமும் கிடைக்கவில்லை என்று நீ நினைக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமும் கிடைக்கும். அது இப்பொழுது கிடைக்காமல் இருக்கலாம், ஆனால் கூடிய விரைவில் கிடைக்கும் என்பதில் ஒரு சின்னதான மாற்றங்கள் கூட இல்லை. தேவை என்பது உன் வாழ்க்கையில் என்ன என்பதை முதலில் முடிவு செய்து கொள். நீ என்ன செய்கிறாய் என்பது தெரியுமா? ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் செய்கிறாய், அது உனக்கு நல்லதாக நடக்கவில்லை என்று பட்சத்தில் அடுத்தது அடுத்தது உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் நீ மாற்றிக்கொண்டே இருக்கிறாய். அப்படி மாற்றிக்கொண்டே இருந்தால் என்ன செய்ய முடியும்? எதுவும் நல்லதாக நடக்குமா? முதலில் இந்த வாராகி ஆகிய நான் உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான சந்தோஷத்தையும் கூடிய விரைவிலேயே தருவேன். வாராகி வாராகி என்று நீங்கள் கூப்பிடுவது, நீங்கள் வாராகி வாராகி என்று ஒவ்வொரு நிமிஷமும் வணங்குவது வாழ்வில் என்றும் வீண் போகாது. எப்பொழுதுமே உங்களுக்கு என்ன தேவையோ அது அனைத்துமே நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் தேவைப்படுகிறதோ அது அத்தனையையும் நான் உங்களுக்காக கண்டிப்பாக கொடுப்பேன். நிறைய பேர் உங்களுக்கு துரோகம் செய்து விட்டார்கள், அது எனக்கு தெரியும். அவர்கள் அனைவரையும் தண்டிக்கும் அளவுக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் தண்டிக்கும் அளவுக்கு வாழ்க்கையில் எனக்கு அத்தனை விதமான சக்திகளும் உள்ளது, உரிமைகளும் உள்ளது. கூடிய விரைவில் வேண்டுமானாலும் பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் நான் எப்படியெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்தியவர்களை நான் எப்படியெல்லாம் தண்டிக்கிறேன் என்று. தேவை என்ன உங்களுக்கு? நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். கண்டிப்பாக இனி வரும் நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிகவும் சந்தோஷமாக இருப்பீர்கள். தேவையே இல்லாமல் எதையும் நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இல்லாமல் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் மாறும், ஒவ்வொரு நாளும் சிறப்பானதாகவே இருக்கும் என்று நம்பிக்கையோடு இருங்கள். உங்களை ஒரு நாளும் ஒரு பொழுதும் இந்த வாராகி கைவிட மாட்டேன். உங்களை என்றும் இந்த வாராகி தன்னந்தனியாக விட்டுவிட்டு எப்பொழுதும் உங்களை அள வைத்துவிட்டு நான் அமைதியாக இருக்க மாட்டேன். நீங்கள் பொறுமையோடு இருந்து பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கே அனைத்தும் புரிய ஆரம்பிக்கும். நிச்சயமாக உங்களுக்கு தேவை என்னவோ அதை என்னிடம் இருந்து நீங்கள் தாராளமாக பெறுவீர்கள். அது கொஞ்சம் காலதாமதம் ஆனாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லாமும் தாராளமாக கிடைக்கும். இன்று நீங்கள் நினைக்கிறீர்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறைய விஷயத்தை துளைத்து விட்டீர்கள், உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் உங்களுக்கு கிடைக்காது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு கிடைக்காது என்பது எதுவுமே அல்ல. உங்களுக்கு அனைத்துமே கிடைக்கும். அனைத்து விதமான யோகம், அனைத்து விதமான மாற்றங்கள் அனைத்துமே உங்களை தேடி ஓடி வரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. சந்தேகம் என்ற ஒன்று வாழ்க்கைக்குள் வந்துவிட்டது என்றால் உங்களால் ஒரு நாளும் நிம்மதியாக இருக்க முடியாது. அது மனிதர்களாக இருந்தாலும் சரி, இல்லை மற்றவர்களுடைய அதாவது தெய்வத்தின் மீது இருந்தாலும் சரி, யார் மீதும் உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். உங்களுக்கு நான் இருக்கிறேன். தெய்வத்தை நம்புபவன் என்றாக இருந்தாலும் அவன் ஜெயிப்பான். என்று இருந்தாலும் அவனுடைய வாழ்க்கையில் அவன் அடுத்த கட்டம் என்ற ஒன்றுக்குள் நகர்வான். இது உறுதியானது. தைரியமாக இருங்கள் பிள்ளைகளே. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வாராகி என்றும் நிறைந்துதான் இருக்கிறேன். வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை பார்க்க போகும் நீங்கள் உங்களுக்கு தேவையில்லாத குழப்பத்தை மனதுக்குள் வைத்துக் கொள்ளாதீர்கள். நிறைய பேர் என்னை நம்புவது இல்லை என்று நீ கேள்விப்பட்டு இருக்கிறாயா? என்னை எல்லோரும் நம்புவார்கள். அதற்கு காரணங்கள் என்ன தெரியுமா? நான் அனைவருக்கும் நல்லபடியாக உங்களுடைய வாழ்க்கையில் முன்னும் பின்னும் இந்த வாராகி இருக்கிறேன். உங்களுக்கு எல்லா விஷயத்திலேயும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தூணாக நின்று உங்களை காப்பேன். நிச்சயம் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பீர்கள். கூடிய விரைவிலேயே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்ததும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கேட்டதும் உங்களுக்காகவே கிடைக்கும். வாராகியை நம்பும் யாரும் ஒரு பொழுதும் ஏமாந்து போவது இல்லை. நிச்சயமாக உங்களுக்கானது உங்களுக்கு கிடைக்கும். எப்பொழுதுமே இந்த வாராகி உங்களோடு தான் இருப்பேன். ஜெய் வாராகி.